Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்தி ஒரு வழியாக தீபா எங்கே இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சாராரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபாவை இருக்கிற இடத்த கண்டுபிடிச்ச கார்த்தி அங்கே வேகமாக வந்துட்டுருக்காரு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீபா வந்துட்டு ரம்யா கிட்ட வந்துட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க. ஏன் ரம்யா அப்படி பண்ண, நான் உன்னை ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன், ஆனால் நீ இவ்வளோ மோசமாக நடந்தப்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டையும் போகிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே தீபா தப்பிச்சு போக பார்க்குறியா, கண்டிப்பாக சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, உன்னை இங்கேருந்து விட்டால் தானே நீ என்னை பற்றி கார்த்திகிட்ட சொல்லுவ, இங்கேருந்து நீ உயிரோட போக மாட்ட தீபா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு என்னை விடு அம்மோ, நான் உன்னை எவ்வளோ ஒரு ஃப்ரெண்டாக தானே பார்த்தேன், ஆனால் நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்து உன் ஃப்ரெண்டு நாடகத்தை எல்லாம், கார்த்தி எனக்கு பார்த்த மாப்பிள்ள, ஸோ அவனை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீ தயவு செஞ்சு இதிலேருந்து பிரேக் ஆகிக்கோ, நீ ஒரு பாவம் பார்க்காம விட்டுறேன், நீயே இந்த ஆற்றுல குதிச்சு செத்துடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இப்படியெல்லாம் பேச உனக்கு மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் பயங்கரமான ஆர்கியூ போயிட்டுருக்கு. நீ பேசிகிட்டே இருக்கிறியே தவிர மற்றபடி காரியம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை அந்த டீப்பாய்க்குள்ளார உள்ளார தள்ளி விடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா அங்கேருந்து ரம்யாவை தள்ளி விட்டுட்டு காட்டுக்குள்ளே ஓடி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்துட்டு தீபா இருக்கிற அந்த காட்டுக்குள்ளார தான் தீபாவை தேடி ஓடி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. ரம்யா வந்துட்டு தீபா நில்லு தீபா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை வந்துட்டு துரத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த போலீச்சாமியாரும் பின்னாடியும் வந்துக்கிட்டு இருக்காரு. தீபா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சு ஓடிடணும், அந்த அம்மு கிட்ட நம்ம சிக்கணும்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளை கொன்றுவா, இந்த விஷயத்த நம்ம கார்த்திக் சார்கிட்ட எப்படியாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தீபாவுடைய ஃபோன் தீபா கிட்டே இருக்காது. இந்த அம்மு பிளான் பண்ணி தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்கா, இது கூட தெரியாமல் நம்ம எப்படி வந்து சிக்கியிருக்கோமே அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து வேக வேகமாக கிளம்பி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இருக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பிள்ளைங்க நம்ம மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.